தேர்தல் அறிவித்த நாள் முதல் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும், நம்முடைய தோழர் சுப்பராயன் அவர்கள் கதிரருவாள் சின்னத்திலே அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணத்தோடு களப்பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும் தேர்தல் பணிக்குழு சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் இருப்பது இரண்டு நாட்கள். அன்பிற்குரிய தோழர்களே, இந்த இரண்டு நாட்களும் தொடர்ந்து சோர்வின்றி பணியாற்றி விளைந்திருக்கக்கூடிய நெற்கை கதிரை நம்முடைய அறுவடை செய்ய செய்யக்கூடிய வகையிலே வாக்காளர்களை முழுவதுமாக வாக்களிக்க செய்யக்கூடிய வகையிலே நம்முடைய களப்பணிகளை அமைக்க வேண்டும். தொடர்ந்து பணியாற்றிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேர்தல் பணிக்குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் குறிப்பாக இந்த தேர்தல் என்பது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசை விரட்டி அடிப்பது மட்டுமல்ல, பத்தாண்டு காலம் தமிழகத்தை நாசக்கேடாக்கிய அதிமுக, இன்னும் குறிப்பாக அந்த அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு நான்கரை ஆண்டுகள் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு காவடி தூக்கி அவர்களுடைய அனைத்து திட்டங்களுக்கும் ஆதரவு நிலைப்பாடை எடுத்து இன்றைக்கு கள்ள கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அதிமுகவை தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டிய கால சூழல் இது. மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றார். வருகின்ற காலகட்டங்களிலும் நம்முடைய தமிழகம் இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடிய மாநிலமாக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசுடைய மாற்றான் தான் மனப்பான்மையின் காரணமாக தமிழக மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் கருத்திலே கொண்டு ஒவ்வொரு களப்பணியாளர்களும் வாக்காளர்களை தேர்தல் நாளன்று அவர்களை வாக்களிக்க சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி நம்முடைய வேட்பாளர் அவர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.